உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆவாரம் பூ, ஆவாரம் செடி. நம்ம பொங்கலுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல ஆவாரம் பூ வந்து, ஆவாரம் பூவும் கண்ணுப்புலா பூவுன்னு சொல்லக்கூடிய சிறுபீளை பூவும் எடுத்து வீட்டில் சொருகி வைப்பாங்க தை மாதம் பொங்கலுக்கு. இப்போ அந்த பொங்கலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆவாரம் செடி, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது சித்தர்கள் பாட்டில். இப்போ அந்த ஆவாரம் செடியினுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். இந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து காலை இரவு நம்ம எடுத்து சாப்பிட்டு வரப்ப சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே வரும். மேக நோய்கள் அனைத்துமே குணமாகும். மேக நோய்கள் அனைத்துமே சரியாகணும் அப்படின்னா சர்க்கரை நோய் குணம் கட்டுப்படுறதுக்கு ஆவாரை வேர்பட்டை 50 கிராம், ஆவாரம் பூ 50 கிராம், ஆவாரம் இலை 50 கிராம், ஆவாரம் விதை 50 கிராம். இதை நம்ம எல்லாமே கரெக்டாக சூரணம் பண்ணி வச்சுக்கிட்டு சீந்தில் சர்க்கரை இதுக்கு வந்து 100 கிராம் சூரணம் அப்படின்னாக்கா 25 கிராம் சீந்தில் சர்க்கரை நம்ம கலந்து வச்சுட்டு நம்ம அதை சாப்பிட்டு வந்தோம்னா சுகர் நல்லா கண்ட்ரோலில் வரும். சுகருனால் வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே தீர்றதை நீங்கள் நாளடைவில் பார்க்கலாம். வேறு எதுக்கெலாம் இது மருந்து பயன்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து மூல நோயை குணமாகறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இதனுடைய கொழுந்துகளை அந்த மாதிரி கொழுந்துகளை பொறித்து வெங்காயம், சின்ன வெங்காயத்தை எடுத்து சரிபாதி அளவு நறுக்கி போட்டு இதை வந்து நல்லா போட்டு வதக்கி நம்ம சாப்பிட்றப்ப மூல நோய் கட்டுக்குள்ளே வரும். இதனுடைய ஆவாரம் செடியை எடுத்து சமூலமாக எடுத்து பூராத்தையும் எரித்து சாம்பலாக்கி அதில் உள்ள சாம்பலை எடுத்து நம்ம உப்பு எடுக்கிற முறையில் உப்பு எடுத்து சுகருக்கு பயன்படுத்துகிறப்ப நல்லா அந்த சூரணத்தோடு நம்ம முன்னாடி சொன்ன சூரணத்தோடு சேர்ந்து இந்த உப்பை 100 கிராம் அப்படின்னா சூரணம் இது ஒரு 10 கிராம் இந்த உப்பை கலந்து சாப்பிட்றப்ப அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. மேக நோய், யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி யூரின் ட்ராக்கில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே இது ஒரு நல்ல சொல்யூஷன் அமையும். கல்லடைப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதுவும் சிறுபீளையும் சேர்த்து நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வர்றப்ப கல்லடைப்பு குணமாகும். யூரின் எரிச்சல், இந்த மாதிரி யூரின் ட்ராக்கில் வரக்கூடிய அத்தனை வியாதிகள் குணமாகக்கூடியது. அது மாதிரி ஆவாரை வந்து பேசிக்காகவே வந்து உடம்புல வந்து குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது. ஆவாரம் விதை, மரமஞ்சள், அதிமதுரம், இது மூணும் சம அளவு நம்ம வச்சு கஷாயம் வச்சு சாப்பிட்றப்ப கட்டுப்படாத யூரின் வந்து அடிக்கடி நின்றுட்டு போயிட்டே இருக்குது, அதை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்றப்ப அதிமூத்திரம் சொல்லக்கூடிய சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க அதிமூத்திரம்னு. அந்த அதிமூத்திரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இதனுடைய விதை, மரமஞ்சள், அதிமதுரம், இது மூணுக்குமே உண்டு ஒரு நல்ல பயன்களை பார்க்கலாம். இதனுடைய வேர் பட்டை வந்து நல்ல மருத்துவ பயன்களை கொண்டது. நம்ம அதனால் வேர் எடுத்து இது சேர்த்து சொல்லியிருக்கோம். நம்ம சர்க்கரை வியாதி தயார் பண்ணுறப்ப, மெடிசன் தயார் பண்ணுறப்ப வேர் எடுத்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் வேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி இதனுடைய உப்பு எடுத்தோம்னா இதை விட அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. நல்லா இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா இந்த தங்கச்சத்து இருக்குது இதில் அதிகமாக. தங்கச்சத்து வந்து உடம்புக்கு முக்கியமான சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடியதுக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய ஒரு தங்க சத்து வந்து உடம்புக்கு பயன்படுது. அந்த பூ வந்து நல்ல சிறுநீரகத்தையும் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுது. உடம்புல உள்ள உப்பு சத்தையும் குணமாக்கக்கூடியது இது. அந்த பூ வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப உடம்புல உள்ள உப்பு சத்தெல்லாம் கம்மி பண்ணும், ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.